வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் அரசாங்கம் நியமிக்கப்பட்டதன் பின்னர் நடைபெறும் முதலாவது அமர்வு இதுவாகும். யாழ்ப்பாணம் வலிவடக்கில் போலீசார் மற்றும் முப்படையினர் வசமுள்ள காணிகளை விடுவித்து அந்த காணிகளை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கடத்தொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். மக்களின் வருமானம் குறைந்து வாழ்வாதாரம் வீழ்ச்சி கண்டாலும் அரசாங்கம் தன் பொறுப்பை நிறைவேற்ற தவறிவிட்டது. மக்களின் உயிரை பாதுகாக்கவும் மனித வளத்தை பாதுகாக்கவும் தவறிவிட்டது. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பெரிதாக பேசியவர்கள் தற்போதைய பலவீனமான அரசாங்கத்தின் கீழ் தேசிய பாதுகாப்புக்கு பதிலாக நாட்டை பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளிவிட்டார்கள். சட்டம் கிடப்பில் போடப்பட்டு நீதி நிலைநாட்டப்படாது, சட்டத்தின் ஆட்சி இல்லாது நீதிமன்றமும் கொலைக்களமாக மாறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் இன்று சபையில் தெரிவித்தார். இலங்கையில் சுற்றுலாத்துறை மீண்டும் வீழ்ச்சியடையும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக சிறு மற்றும் நடுத்தர சுற்றுலா கைத்தொழில் துறையினரின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அண்மை காலமாக இலங்கையில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாகவே இந்த வீழ்ச்சி ஏற்பட இருப்பதாக கூறியிருக்கிறது. தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் தங்களால் எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கிறார். முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்றுள்ள அனைவரையும் உடனடியாக கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பந்த் துய்யகொந்த இன்று உத்தரவு பிறப்பித்தார். இலங்கையில் மரண தண்டனையை நிறைவேற்றுவது தொடர்பில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரா விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி நாட்டில் மரண தண்டனை நிறைவேற்றம் குறித்து எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஆராயவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் நியமிக்கப்பட்டமை அரசியலமைப்புக்கு முரணானது என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்டமை 9 அடிப்படை உரிமை மனுக்கள் எதிர்வரும் மே மாதம் 6ஆம், 7ஆம் மற்றும் 8ஆம் தேதிகளில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் சட்டத்தரணி வேடம் அணிந்து நீதிமன்றத்துக்கு துப்பாக்கியை கொண்டு வந்த 25 வயதுடைய இசாரா செவ்வந்தி என்ற பெண்ணை தேடுவதற்காக நாளாவிய ரீதியில் விசேட நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தார்கள். அண்மைய நாட்களில் காவல்துறையினர் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் இருந்த சந்த நபர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்களால் சட்டத்தின் ஆட்சிக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்திருக்கிறது.
கோகந்தர பகுதியில் நேற்றிரவு வேகமாக சென்ற கார் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய போது கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட ஒரு தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். WM Mendis நிறுவனத்தின் 3.5 மில்லியன் ரூபாய் பெறுமதி சேர் வரியை செலுத்தாத பணிப்பாளர் அர்ஜுன் அலோசியஸும் ஏனைய 2 பேரும் சிறையில் அவர்களின் நன்னடத்தை காரணமாக 2 மாதங்கள் முன்கூட்டியே விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். வடமராட்சி பகுதியிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பெருமளவு கேரளா கஞ்சா பொதிகள் கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் வைத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டதோடு கிளிநொச்சி தர்மபுரம் 7ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் போதை குளிசைகளுடன் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் யாழ்ப்பாண போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை முகாம் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் உருக்குலைந்த நிலையில் வயோதிப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். கோப்பாய் கட்டப்பிராய் பகுதியைச் சேர்ந்த 78 வயது நிரம்பிய பிரவுன் ராசா நாகேஸ்வரி என்ற வயோதிப பெண்ணே நேற்று சடலமாக மீட்கப்பட்டார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் மகன் தாக்கியதில் படுகாயமடைந்த தந்தை நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து போனார். பண்டாரவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பண்டாரவளை கல்வள பகுதியில் நேற்று மாலை மண்மேடு சரிந்து விழுந்ததில் 31 வயதான இளைஞர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான வானிலை காரணமாக நீரின் அழுத்தம் குறைந்து வருகின்றமையால் மோட்டார் ஊடாக நீர்த்தாங்கிகளுக்கு நிரப்பப்படும் தண்ணீரின் அளவும் குறைந்துள்ளதாகவும் சிலரின் வீடுகளுக்கு நீர் விநியோக தடை ஏற்பட்டுள்ளதாகவும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்தின் முதல் 20 நாட்களில் 1,75,436 சுற்றுலா பயணிகள் இலங்கை சென்றடைந்திருப்பதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கிறது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த 32 மீனவர்களையும் அவர்களின் 5 விசைப்படகுகளையும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க மன்னார் நீதவானால் நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்திய செய்திகளில் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் இன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் மறைந்த முன்னாள் முதல்வரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளராக இருந்தவருமான ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி நடிகர் ரஜினிகாந்த் மரியாதை செலுத்தியிருக்கிறார். ஜெயலலிதா பிறந்த நாளையொட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியின் பொதுச் செயலர் TTV Dinakaran வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சுயநலம் மிக்க துரோக கூட்டத்தை வீழ்த்திட உறுதியேற்போம் என்று சூளுரைத்துள்ளார். டெல்லி சட்டப்பேரவையின் இடைக்கால தலைவராக பாரதிய ஜனதா கட்சியின் சட்டசபை உறுப்பினர் அரவிந்தர் சிங் லவ்லி இன்று பதவியேற்றுக் கொண்டார். டெல்லி சட்டப்பேரவை ஆம் ஆத்மி கட்சியின் குழு தலைவராக முன்னாள் முதல்வர் அதிசியை கட்சி சட்டசபை உறுப்பினர்கள் நேற்று தேர்ந்தெடுத்தார்கள். இதன் மூலம் அதிசி டெல்லி சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராகிறார்.
மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இன்று தொடங்கி 2 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டை இன்று பிரதமர் மோடி தொடக்கி வைக்க இருக்கிறார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏப்ரல் 8, 9 தேதிகளில் அகில இந்திய காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று நேற்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் முக்கிய முடிவுகளை எடுக்கும் உயர் அதிகாரம் மிக்க கூட்டம் இது என்பதால் தேசிய அளவில் முக்கியத்துவம் பெற்ற நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவிலிருந்து பனமாவுக்கு நாடு கடத்தப்பட்ட 12 இந்தியர்கள் அங்கிருந்து நேற்று டெல்லியை சென்றடைந்தார்கள். நடிகை விஜயலட்சுமி புகார் தொடர்பாக சீமான் மீது விரைவில் பாலியல் வன்கொடுமை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போலீசார் அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளார்கள். பீகார் மாநிலம் பாட்னா மாவட்டத்தில் லொரி டெம்போ நேருக்கு நேர் மோதியதில் 7 பேர் பலியானார்கள். தமிழகம் காசி இடையிலான பிணைப்பு தனித்துவமானது என்று காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு சதுரகிரி கோவிலுக்கு செல்ல நாளை முதல் 4 நாட்கள் பக்தர்கள் மலையேறி சென்று சுவாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா மாநிலத்தின் யாதகிரிகுட்டாவில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலில் தங்கம் முலாம் பூசப்பட்ட கோபுரத்துக்கு முதல்வர் ரேவந்த் ரெட்டி முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. தங்கம் முலாம் பூசப்பட்ட இந்த கோவிலின் 50.5 அடி உயர கோபுரம் இப்போது இந்தியாவிலே மிக உயரமானது. இதற்காக 68 கிலோ தங்கம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 80 ரூபாய் உயர்ந்து 64,440 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கம் கிராமுக்கு 15 ரூபாய் உயர்ந்து 8,055 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் போப் பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்ந்து இரண்டாவது நாளாக கவலைக்கிடமாக உள்ளது. இரட்டை நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கும் அவருக்கு சிறுநீரக செயல்பாட்டில் குறைபாடு இருப்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. சூடானில் கொலரா தொற்று வேகமாக பரவுவதால் இதுவரை 58 பேர் அங்கு இறந்து போனார்கள். மேலும் நூற்றுக்கணக்கானோர் மருத்துவமனையில் அபாயகரமான கட்டத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஜெர்மனி பொதுத் தேர்தலில் ஆளுங்கட்சி படு தோல்வியடைந்துள்ளது. நேற்று நடைபெற்று முடிந்துள்ள தேர்தலுக்கு பிந்திய முடிவுகளின்படி ஜெர்மனியின் தற்போதைய பிரதமர் ஒலாப் சோல்ஸ் தோல்வியடைந்திருப்பதாக முதற்கட்ட வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஆளுங்கட்சியான சோசியல் டெமோக்ராட்ஸ் ஜனநாயக சமூக கட்சியால் 16% வாக்குகளை மட்டுமே பெற முடிந்துள்ளது. ஜெர்மனியின் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் CSU CDU அணி 28.5% வாக்குகளை பெற்று ஆட்சியை கைப்பற்றுகிறது. ஜெர்மனியின் அடுத்த பிரதமராக பிரெட்ரிச் மெர்ஸ் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். பொதுத் தேர்தலில் அவரது கட்சி 28.5% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னொரு புறம் ஆளுங்கட்சியை பின்னுக்கு தள்ளி தீவிர வலதுசாரி கூட்டணி 20% வாக்குடன் இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பது ஜெர்மன் வரலாற்றில் இரண்டாம் உலக போருக்கு பின் குறிப்பிடத்தக்க நகர்வாக பார்க்கப்படுகிறது. உக்ரைனில் போர் தொடங்கி 3 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. இந்த நிலையில் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை பிரிட்டிஷ் அரசாங்கம் இன்று வெளியிடுகிறது.
இஸ்ரேல் அதன் வசமுள்ள பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்கும் வரை பேரப்பேச்சுக்களில் ஈடுபட ஹமாஸ் அமைப்பு மறுத்துவிட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசா பகுதியை சீரமைக்க தாம் முன்வைத்த யோசனையை செயல்படுத்த வேண்டும் என கட்டாயப்படுத்தப் போவதில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். காசாவை சீரமைக்க முதலில் அந்த வட்டாரத்தில் வசிக்கும் 2 மில்லியனுக்கு அதிகமானோர் வெளியேற்றப்பட வேண்டும் என்று அதிபர் ட்ரம்ப் கூறியிருந்தது நேர்கள் அறிந்ததே. உக்ரைனிய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி தாம் பதவியிலிருந்து விலகுவதால் நேட்டோ ராணுவ கூட்டணியில் உக்ரைன் சேர்க்கப்படும் என்றால் அதை தான் செய்வதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்து இன்றோடு 3 ஆண்டு ஆகிவிட்டது. அமெரிக்க அதிபர் டிரம்புடன் பிரதமர் மோடி அல்லது என்ன போன்ற தலைவர்கள் பேசினால் மற்றும் இணைந்து செயல்பட்டால் ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்று விமர்சிப்பவர்கள் இதே போன்ற ஒத்துழைப்புக்காக இடதுசாரி தலைவர்களை பாராட்டியவர்கள் என்று இத்தாலி பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் நிர்வாகத்திடமிருந்து வரும் மின்னஞ்சலுக்கு பதிலளிக்க வேண்டாம் என்று அமெரிக்க மத்திய புலனாய்வு பிரிவின் இயக்குநர் காஸ்பட்டேல் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் அரசாங்க ஊழியர்கள் அவர்கள் செய்த வேலையை விவரிக்க தவறினால் வேலையிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று எலான் மஸ்க் எச்சரிக்கை விடுத்திருந்த சூழலில் இப்போது இவரது கருத்துக்கள் வந்திருக்கின்றன. இந்தோனேஷிய அதிபர் பிரபோவா சுபியாந்தோ அரசுக்கு சொந்தமான முதலீட்டு நிதி திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக நிறுவியிருக்கிறார். பாகிஸ்தான் வங்கதேசம் இடையே நேரடி வர்த்தகம் தொடங்கியுள்ளது. அதன்படி பாகிஸ்தானின் குவஷாம் துறைமுகத்திலிருந்து அரசு ஒப்புதலுடன் 25,000 தொன் அரிசி வங்கதேசத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க தொழிலதிபர் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் செயல் தலைவரான எலான் மஸ்க் வங்கதேசத்துக்கு வருகை தருமாறு வங்கதேசத்தின் இடைக்கால பிரதமர் முகமது யூனிஸ் அவருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஜப்பானில் மன்னர் நருகிட்டாவின் 65வது பிறந்த நாள் விழா நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மன்னரை வாழ்த்த சுமார் 20,000 பேர் அரண்மனைக்கு வெளியே திரண்டிருந்தார்கள். அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலிருந்து இந்திய தலைநகர் புதுடில்லிக்கு சென்று கொண்டிருந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் வெடிகுண்டு அச்சுறுத்தலால் இத்தாலியின் ரோம் நகரத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அட்லாண்டா விமான நிலையத்தில் அமளி ஏற்பட்டது. அதை காட்டும் காணொலி சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. பெல்ஜியத்தின் பிரேசில்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் பயணியொருவருக்கு பெண் குழந்தை விமானத்துக்குள் பிறந்துள்ளது. சீன இணைய பிரபலம் ஒன்றுமே செய்யாமல் நாளொன்றுக்கு $41,000 சம்பாதிப்பதாக கூறியிருக்கிறார். இணையத்தில் குசிசி என்ற பெயரை கொண்ட அவரை சுமார் 5 மில்லியன் பேர் சமூக ஊடகத்தில் பின்தொடர்கிறார்கள். அவர் நேரடி காணொலி வழி தாம் சம்பாதிக்கும் தொகையை தற்போது தெரிவித்திருக்கிறார். பிரான்சில் ஒருவர் அவரது கடன் பெற்று அட்டையை திருடிச் சென்று அதிர்ஷ்ட குலுக்குச்சீட்டு வாங்கியோருடன் 5 லட்சம் யூரோ பரிசு தொகையை பகிர்ந்து கொள்ள தயார் என்று அறிவித்திருக்கிறார்.
பாகிஸ்தானில் உள்ள தனியார் பல்கலைக்கழக வளாகத்தில் இந்து பண்டிகையான ஹோலியை கொண்டாடிய மாணவர்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் அயர்லாந்துக்கு எதிரான இரண்டாவது T20 கிரிக்கெட்டில் சிம்பாப்வே 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றது. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் 14,000 ஓட்டங்களை அதிவேகமாக கடந்த வீரர் என்ற சாதனையை விராட் கோலி படைத்திருக்கிறார். கத்தார் ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் ரஷ்யாவின் ஆண்ட்ரே ருபலெவ் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 310 ரூபாய் 73 சதம், இந்திய பெறுமதியில் 91 ரூபாய் 8 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 295 ரூபாய் 77 சதம், இந்திய பெறுமதியில் 86 ரூபாய் 68 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 329 ரூபாய் 77 சதம், இந்திய பெறுமதியில் 96 ரூபாய் 65 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 374 ரூபாய் 50 சதம், இந்திய பெறுமதியில் 109 ரூபாய் 78 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 208 ரூபாய் 32 சதம், இந்திய பெறுமதியில் 61 ரூபாய் 6 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.